நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவில் சுற்றிலும் வீடுகள் இருக்கக்கூடிய இடத்துல 2 சைட்டுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். மொத்தமாக 7 சென்ட் இருக்குது. அதாவது 2 சைட்லேயும் சேர்த்து 7 சென்ட் இருக்குது. முதலீடு செய்வதற்கு ஏற்ற இடங்க. இது செம்மண் பூமி. வீடு கட்டுவதற்கும் ஏற்ற இடம். சைட் நம்பர் 41 மற்றும் 42, 23 அடி ரோடு பேஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடம் திருப்பூர் மாவட்டம்ல இருக்கக்கூடிய பெருமாநல்லூருக்கு நியரில் லொக்கேட் ஆகிருக்கு. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குற, ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இடம் திருப்பூர் மாவட்டமில் பெருமாநல்லூர் பஸ் ஸ்டாப்பில் இருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் குன்னத்தூர் செல்லும் வழியில் வள்ளிபுரம் பஞ்சாயத்தில் சக்தி கார்டனில் லொக்கேட் ஆகிருக்குங்க. சைட் நம்பர் 41 மற்றும் 42. இந்த 2 சைட்டுகளுமே மேற்கு பார்த்திருக்கு. இந்த 2 இடத்துலையும் சேர்த்து மொத்தமாக 7 சென்ட் இருக்குங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த இடத்தினுடைய உண்மையான புகைப்படம் இல்லை, இன்ஃபர்மேஷன் மட்டும்தாங்க வந்துச்சு. இடத்துடைய இமேஜஸ் வரல. அதனால் எங்ககிட்ட இருக்கிற இமேஜஸை வச்சு இந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த இடத்தை சுற்றிலுமே வீடுகள் இருக்குது. பெருமாநல்லூர் பஸ் ஸ்டாப்பில் இருந்து வெறும் 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறதுனால இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு ஏற்ற இடங்க இது. உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கும் ஏற்ற இடம். ஃபுல்லாக செம்மண் பூமி. ஒரு சென்ட் இடத்தின் விலை 3,60,000. Amount negotiable. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் டிஸ்பிளே ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.